ம். ம். இன்னும் வரலையா? ம். ஆ. ம். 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 Bye baby. மணி 10 தான் ஆகுதா? சீக்கிரம் வந்துட்டோம். ம். ம். பா, ஸ்பெஷல் கிளாஸு, டிராஃபிக் வேற, மழைனால வண்டி ஊரை சுற்றி வந்துச்சு, அதனால தான் லேட்டு.
ஆ ஆ
உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஆ.
ம். ஐயோ ஐயோ, வீடு பார்த்தாலே பயமா இருக்கே. ஸ்பெஷல் கிளாஸ், டிராஃபிக்கு, மழைனால பஸ் வேற ஊரை சுற்றி கூட்டிட்டு வந்துட்டான். 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அப்பா தோல் உரிக்க போறாரு.
ஏன் லேட்டு?
அப்பா அந்த ஸ்பெஷல் கிளாஸ்.
ஸ்பெஷல் கிளாஸ் அதனால லேட்டு.
இல்லப்பா டிராஃபிக்.
டிராஃபிக்கு அதை நான் நம்பணும்.
இல்லப்பா மழைனால.
மழைனால பஸ் ஊர் சுத்தி கொண்டு வந்திருப்பானே. இனி எவ்வளோ போய் சொல்ல போற? கண்ட தருதலையோட போய் ஊர் மேய்ச்சிட்டு வந்திருக்க, அப்படித்தானே? வாய் திறந்து ஏதாவது பேசு.
ஆ ஆ
அப்போ பாய் ஃப்ரெண்டோட தான் ஊர் சுத்திட்டு வந்திருக்க. வா உள்ள வா நீ.
அட்டெண்டர் நம்பர் கிடைச்சிருச்சு.
என்னது நம்பரா?
அம்மா, அதாடி, ஏய் ஏய் விடுங்கடி, ஏய் ஏய் விடுங்கடி என்ன, ஏய் கைய விடுங்கடி, ஏய் ஏன் நம்பர்டி, ஏய் அவன் எனக்கு தாண்டி, ஏய் குடுங்கடி, ஏய் விட்டுருங்கடி என்ன.
ஏய் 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 குட்ரி, ஏய் குட்ரி, ஏய் குட்ரி, என்கிட்ட குட்ரி. ஏய் அவன் யாருடி குட்ரி, ஏய் குட்ரி, விடுங்கடி, குடுங்கடி. ஐயோ. சோ
என்ன பண்ண போற? கீழே குனிஞ்சு நோட் எடுக்க போறியா?
ஆமா.
இது கோ எஜுகேஷன், சுத்தி பாரு.
ம்
ம் ம் ம்.
ம் ஓகே.
அந்த மரத்துக்கிட்ட ஒருத்தன் வெறிக்க வெறிக்க பார்க்குறான். அந்த பஸ் பின்னாடி வெறித்தனமா பார்க்குறான். அந்த பக்கம் 2 பேர் விதவிதமா பார்க்குறானுங்க. கேன்டீன் முன்னாடி கேனத்தனமா பார்க்குறான். இதுக்கு நடுவில் நீ குனிஞ்சு நோட் எடுக்க போறியா?
வேற என்ன பண்றது?
யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷம் ஒரு நொடி அசருவாங்க.
ம்
அந்த அசர்ற நேரமா பார்த்து அடிச்சு தட்டி தூக்குறோம்.
ம்
ரெடி, ஸ்டடி,
ம் ம்
ஷூட்.
ஆச்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு நான்.
என்ன கண்ணில் தண்ணியே வரல?
ம்.
லா லா லா
லா லா லா லா.
எங்கம்மா போறீங்க?
லா. டீ குடிக்கணா?
டீ குடிச்சிட்டு திரும்பி காலேஜ் வர போறீங்களா?
வேற என்ன பண்றது?
ம்.
அப்படியே படம் ஏதாவது பார்த்துட்டு வர வேண்டியதானே, எதுக்கு திருப்பி காலேஜ் வந்துக்கிட்டு?
நல்ல ஐடியாவா இருக்கே.
நல்ல ஐடியாவா இருக்கே.
மழை வேற பெய்யற மாதிரி இருக்கு.
ம்.
படம் பார்க்க போறோண்ணே.
ரைட்டு.
அப்படியே.
பஜ்ஜிக்கு ஒரு 20 ரூபா எடுத்துக்கிறேன்.
ஐயோ சரிம்மா, போயிட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா.
பாய்ண்ணா.
போடா.